அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுக்கான தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ஊர், அதே மாதிரி உங்கள் பெயர், இந்த 4 டீட்டெயில்ஸும் முக்கியம். அதுலேயும் ரொம்ப முக்கியமானது பிறந்த நேரம். அதில் ஒரு அப்ராக்சிமேட்டாக எல்லாரோடைய ஜாதகங்களுமே கிட்டத்தட்ட 80% ஆஃப் the ஜாதகங்களில் ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷம் வரைக்குமே பிழை இருக்கிறது. ஸோ அது சரி செய்து விட்டு தான் கரெக்டான பலன்களை பார்க்கணும். அப்படி பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன்னனுமதி பெற்றங்கிட்ட நீங்கள் பேசலாம். நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் சார், நிறைய விஷயங்கள் பேசி ஒரு டெசிஷனுக்கு நான் வரணும், ஒரு முக்கியமான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நேரடியாகவும் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்பேக்கு வழுதபுரம் இருக்கக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸில் நம்ம ஆஃபீஸ் இயங்கிட்டு இருக்கு. ஸோ நேரடியாகவும் வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு எல்லா விதமான சுபிக்ஷத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கட்டும். ஜனவரி மாத பலன்களில் நிறைய நல்லது நடக்கக்கூடிய சம்பாவனைகள் இருக்கிறது. ஏன்னா 3 முக்கியமான கிரகங்கள் 9ஆம் இடத்துல. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நிறைய நல்ல பலன்கள் தான் ஜனவரி மாதத்தில் இருக்குங்கிறது நீங்கள் உங்களை ஆஸ்வாசப்படுத்திக் கொள்ளலாம். டென்ஷன் ஆகாமல் இருக்கலாம் நீங்கள். முதல் விஷயம், விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம். 2ஆம் இடத்தை குடும்பம் என்ன சொல்லுதோ அதுதான் நம்ம மற்றவங்க நம்ம கேட்போம். ஏன்னா நம்ம முடிவு பண்ணுறது ஒரு சில இடங்களில் செட் ஆகும். ஏன்னா ரெண்டாமே எல்லாமே சேர்ந்து செய்யக்கூடிய முடிவுகள் தானே. குடும்பம் அப்படிங்கிறது லக்னம் 7, அதில் 2ஆம் இடத்துல இவ்வளோ கிரகங்கள் உட்காந்துருக்குன்னா காசு பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. சரியான காசு பணம் வரும். தர்ம திரிகோணத்தில் அர்த்தம் கனெக்ட் ஆச்சுன்னா அவங்க கண்டிப்பாக ஃபேமிலிக்குள்ள நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள்னால பணம் வரும். சர்வீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு வேலைகள் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு திவ்யமான பணம் வருவாய் வரும். ரொம்ப முக்கியமான காசு பணம் சார்ந்திருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் உடையும். ரொம்பவுமே சந்தோஷமா இருப்பீங்க. குடும்பத்திற்காக பல காலில் நல்ல காரியங்கள் பண்ணுவீங்க, தான தர்மங்கள் செய்வீங்க. யோகம்னா யோகம், அவ்வளோ யோகமாக இருப்பீங்க. ஒரு சூப்பரான டைமிங். இந்த மாதிரி டைமிங்லாம் மறுபடியும் வராது.
அதனால் நீங்கள் எதை பிளான் பண்ணாலும் சரி ரொம்ப ஜோராக செட் ஆகக்கூடிய அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கப்படுது. கண்டிப்பாக ஒரு 5 கிராம் தங்கமாறு பெண்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டு இந்த மாதத்தில். தை பிறந்தால் உங்களுக்கு வரி பிறக்கும், அதில் பிரச்சனையே கிடையாது. ஆனால் குடும்பத்திற்காக நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவீங்க. சந்தோஷம்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த மாதம் எல்லாமே நல்லபடியாக இருக்க, உடம்பு ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, ஹெல்த் அண்ட் வெல்த் ரெண்டுமே சவுண்டாக இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோன்னு கொண்டு வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.